படைத்து அமரச் செய்தார்.
அமரச் செய்தார்கள். இவள் கரத்திலே ஒரு மாலையை கொடுத்து அருகாமையில் தோழிமார்கள் குடைசூட ஒவ்வொரு அரசனையும் விசாரித்துக் கொண்டே வந்தார்.
உடசூடு வந்தார்.
அவருடைய அருமை பெருமைகள் அனைத்தையும் எடுத்துரைத்துக் கொண்டே தோழிமார்கள் வந்தார்கள்.
வந்தார்கள்.
என் தம்பியாக விளங்கக்கூடிய துரியனை போய் விசாரித்தாள்.
விசாரித்தார்.
அவள் கழுத்திலே மாலை அணிவிக்காமல் அருகாமையில் இருக்கக்கூடிய சிற்றரசனை போய் விசாரித்தாள்.
விசாரித்தார்.
அப்போது என் தம்பி துரியன் என்ன செய்தான் தெரியுமா? என்னை இது என்னை விசாரித்து விட்டு என் அருமை பெருமைகளை அனைத்தையும் அறிந்து கொண்டு என் கழுத்திலே மாலை அணிவிக்காமல் அருகாமையில் இருக்கக்கூடிய சிற்றரசனை போய் விசாரிக்கின்றானே என்று எழுந்து தகாத முறையில் யுத்தம் செய்ய ஆரம்பிச்சான்.
என்ன இது? ஏய், அறிந்து கொண்டு ஏய் என்று எழுந்து ஏய் யுத்தம்.
தகாத முறையெல்லாம் என்னடா?
என்னங்க கோபம்னா?
டேய், கோபம்.
ஆமா.
அவன் கோபம் சரியானது அந்த இடத்துல கிடையாது.
என்னத்தியா? ஏன்?
எப்படி தெரியுமா? அவளுக்கு விருப்பம் இருந்தால்தான் அவன் கழுத்துல மாலை போட்டிருப்பா.
ஆமா.
விருப்பம் இல்லைன்னா தான் மன்மதனா இருந்தா கூட, என்னதான் அழகனா இருந்தா கூட, என்ன ஒரு பொண்ணுக்கிட்ட மாலை, இப்போ உதாரணம் இந்த பொண்ணை கூட எடுத்துக்கோ, இல்லை அந்த பொண்ணை எடுத்துக்கோ, ஒரு மாலை கொடுத்து யார் வேணுமோ இந்த சபையில போடுன்னு சொல்லும்பொழுது இருக்கிறதுலேயே கசமா நீ தான் இருக்கிற, இவ எட்டாந்து மாலையை அவ உங்க கழுத்துல போட்டுடுறா. ஏன்னா அப்ப நான் சண்டை போட முடியும் அவளை?
என்னத்தியா?
அவளுக்கு விருப்பப்பட்டவன் நீ. உன்னிடத்துல எதனா ஒண்ணுத்தை பார்த்து அவன் மடங்கி இருப்பா, அதனால அவன் மாலை உங்க கழுத்துல போட்டிருப்பா.
அப்படின்னு
இதுக்கு ஆயிரம் விளக்கங்கள் இருக்கும். என் கழுத்துல மாலை போடலையே நான் எழுந்து சண்டை போட முடியுமா?
போட்டுருக்கணும்.
ஏண்டா போனா ஏண்டா போனா?
சரி, கசப்படியாளாண்டையா போனா
டேய், அவளுக்கு உன் மேல எதனா ஒரு அட்ராக்ஷன், அதாவது உன் மேல ஒரு ஈர்ப்பு தன்மை இருந்திருக்கலாம்.
என்னவோ ஒன்று ஈத்துக்குது.
ஆஹ் இப்போ உன்னை பார்க்கும்போது அவளுக்கு இழுக்குது. அப்படி இருக்கையிலே உன் மேல மாலை போட்டா அதுக்கு நான் தகா யுத்தம் செய்யக்கூடாது.
ஆமா.
ஏன்னா அவன் மனசுல இருக்கிறது நீ. அப்படி இருக்கையிலே உன் மேல மா உங்க இடத்துல மாலை போட்டார்.
ஆமா.
அப்படி இருக்கையிலே இவள் துரியனை பிடிக்கவில்லை.
இருக்கையில் ஏய்
அவள் மனதுக்கு அவன் சரியானவனாக தெரியவில்லை.
தெரியவில்லை.
ஆகையால் அருகாமையில் இருக்கக்கூடிய சிற்றரசனை போய் விசாரித்தார். அப்போது துரியனானவன் என்ன செய்தான்? என்னை இது என்னை விசாரித்து விட்டு என் அருமை பெருமைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு என் கழுத்திலே மாலை அணிவிக்காமல் அருகாமல் இருக்கக்கூடிய சிற்றரசனை போய் விசாரிக்கின்றாரே என்று தகாத முறையில் யுத்தம் செய்தார்.
என்று செய்தார்.
அப்படி இருக்கையிலே அங்கு வந்திருக்கக்கூடிய அவனை ஐம்பத்தாறு தேசத்து ராசாக்களும் அவனை என் தம்பியாக விளங்கக்கூடிய துரியனை அடி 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 என்று அடித்து விட்டார்.
ராஜாக்கள்
அடித்தார்கள். நான் சும்மா இருப்பனா?
அது என்ன சும்மா இருப்பீங்களா?
சும்மா இருப்பனா? சும்மா இருப்பனடா? டாய்,
நான் உன்னை மட்டும் இருக்க போறியா?
ஏய், நான் எழுந்தேன். அங்கு வந்திருக்கக்கூடிய அவனை எண்பத்தாறு தேசத்து ராசாக்களை அடி அடி என்று அடித்தேன்.
அடி அடி.
இந்த பெண்ணுக்காகத்தானே அங்கு யுத்தம் செய்தான் என்று இன்னவள் கரத்தை பிடித்து இழுத்து இழுத்துக் கொண்டு நானும் என் தம்பியாக விளங்கக்கூடிய துரியனும் என்னவளும் மூவருமாக ரதத்தின் மீது ஏறி அஸ்தினா நகர் வந்தடைந்தோ.